அதை கொஞ்சம் சிரமப்பட்டு சுத்தி வர்றதுக்கு போல நீங்க இங்க 1 கிலோமீட்டர் ஈஸியா சுத்தி வந்துடலாம். அதனால அப்பா வேற இல்லை, பையன் வேற. அது கொடுத்துருக்கீங்களா தம்பி? அந்த ரைட். உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க பரிசு கொடுக்கிறார்கள். நான் உங்களுக்கு வந்த உடனே ஒரு அழியாத செல்வத்தை கொடுத்திருக்கிறேன். என்னவென்றால் கல்வியும் ஞானமும் தரக்கூடிய அந்த தாள் அதுல இருக்கு. அதுல முதல்ல கந்தர் அனுபூதி 3 பாடல்கள் இருக்கிறது. 3 பாடல் பேனா கொடுத்திருக்காங்களா? ரைட்டா? முதல் பாடல் சொல்லுங்க. ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் தாடும் தனி யானை சகோதரனேன்னு இருக்கும். இருக்கா? முதல் பாடல் இருக்கிறதா? நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்கள்கிட்ட கொடுத்த பேனாவில அதுல இருக்க மெய்யெழுத்துக்கள் பூரா அடிங்க. அதுல இருக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள்லாம் புள்ளி வச்ச எழுத்து, அந்த எழுத்துக்கு மேல புள்ளி வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு வரியில இருக்கக்கூடிய அந்த புள்ளியை நீக்குங்க. ஐயா நிறைய விளக்கங்கள் கந்தர் அனுபூதியை பத்தி சொல்லியிருப்பாரு. நான் எனக்கு தெரிந்த ஒரு சிறிய விளக்கம் இது. நான் கண்டுபிடிச்சதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு முன்னோடிகள் சொன்ன விஷயம் தான் அது. அதனால உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். முதல் பாடலில் இருக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள், ஒவ்வொரு வரியில இருக்கக்கூடிய மெய்யெழுத்துக்களை நீக்குங்க. எத்தனை எத்தனை எழுத்து வருது?
11 வரும்.
ஆடும், ஆடும்னா இம்மா அடிச்சிடணும். பரியில மெய்யெழுத்து வராது. வேல்ல இல்ல அடிச்சிடணும். சேவல்ல இல்ல அடிச்சிடணும். ஆனா மெய்யெழுத்து ஏன்னா என்னங்க ஒவ்வொரு வரியில என்னங்க?
11 வரும்.
முதல் வரியில் எத்தனை இருக்கு? 11 இருக்கா?
11.
ரெண்டாவது வரி பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
11.
அடிங்க, மெய்யெழுத்துக்கள் அப்புறம் நீக்குங்க.
11 இருக்கு எல்லாத்துலேயுமே.
11 வருதா?
கீழே அடிச்சாலும் 11.
கண்ண மூடிட்டு அடிக்கல, 11 தான் வரும். தேடும் கயமாமுகனை செருவில் தாடும் 11 தான் வரும். தனியானை சகோதரனை 11 தான் வரும். ரெண்டாவது பாட்டு உல்லாச நிராகுல யோக இத சல்லாபனும் நீயலையோ எல்லாம் வர சொல்லாய் முருகா சுரபூபதியே. இரண்டாம் பாடல். அதையும் அதே மாதிரி அடிங்க. மெய்யெழுத்துக்களை மட்டும் நீக்குங்க. 11 இருக்கும். இரண்டாம் பாடலில் ஒவ்வொரு வரியும் அப்படியே மெய்யெழுத்தை மட்டும் நீக்கிட்டு வாங்க. 11 இருக்கா? மூன்றாம் பாடல் மெய்யெழுத்தை நீக்குங்க. மூன்றாவது பாடலில் பொருளாவது சண்முகமேன் முடியும். மூன்றாவது பாடல் யானோ மனமோ இணையாண்ட இனந்தானோ பொருளாவது சண்முகமேன் முடியும். 11 இருக்கா? இருக்கா? கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பாடல்கள் இந்த சிஸ்டத்துல தான் இருக்கும். 51 பாடல்கள் சொல்ல அதுல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பாடல்கள் 11. நீங்க மெய்யெழுத்தை நீக்கிட்டீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இன்னைக்கு எத்தனை தான் இருக்கும்? 11 தான் இருக்கும். 11ங்கிறது என்னது? 6ம் 5ம் சேர்ந்தால் 11. ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுருக்கீங்களா? அதுக்கு ஏன் ஆரஞ்சு பழம் பேர் வச்சாங்க? 8 கால் பூச்சிக்கு 8 கால் பூச்சின்னு பேர் வச்ச மாதிரி ஆரஞ்சு பழத்துக்கு ஏன் ஆரஞ்சு பேர் வச்சாங்க?
அதை உரிச்சிங்கன்னா இருக்கக்கூடிய பழம் அந்த ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். முருகப்பெருமான் என்ன கலரு? என்ன நெருப்பு ஆரஞ்சு நிறம், அதனால அவரும் ஆரஞ்சு கலர்ல தான் இருப்பார். சிவபெருமான்
ஊதா கலர் இருப்பார்.
அரண அச்சலேஸ்வரர்னு பேரு. அரணம்னா என்னது? சிவந்த மலைன்னு அர்த்தம். அரணம்னா சிவந்த, அச்சலம்னா மலை. அருணாச்சலம் அப்படிங்கிறது சிவந்த நிறமுடைய மலைக்கு சொந்தக்காரர் தான் அவர் அருணாச்சலேஸ்வரர். அதனாலதான் அவரு என்னது 6 5 அப்படிங்கிறது ஆரஞ்சு நிறம். பிரிச்சிங்கன்னா 6 5. அந்த பழத்தை நீங்க பிரிச்சீங்கன்னா எப்படி பிரிச்சாலும் ஒரு பக்கம் 6 பழம் வரும், ஒரு பக்கம் 5 தான் வரும். அதனாலதான் 6ம் 5ம் சேர்ந்தது. அப்ப எதெல்லாம் நீக்குனீங்க இப்போ? மெய் எழுத்துக்கள் மட்டும். அப்ப மெய் என்பது ஐயா சொன்னாங்க, மெய் என்பதற்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. மெய் என்பது இந்த உடலுக்கு மெய் என்று பெயர். மெய் என்றால் உண்மை என்று ஒரு பொருள் உண்டு.
புனியாலிசு.
மெய்யாகிய இந்த உடலுக்குள் மெய் இருக்கிறது தேடிப்பார். அதுதான் அந்த மூன்றாவது பாடல். மெய்யாவது சண்முகமேனு இருக்கு. திருவள்ளுவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம், எது மெய்னு? எது மெய்? மெய் முடிகிற திருக்குறள் அதை சொல்லுங்களேன்.
மெய்.
மெய் என்ற திருக்குறள்
மெய். மெய்.
யோசிச்சு சொல்லுங்க, டைம் எடுத்துக்கலாம். அப்பதான் நீங்க உட்கார வைங்க, உங்களை உட்கார வைக்க சொல்லுங்க. ஒரு 5 நிமிஷம் டைம் எடுத்துக்கலாம், சொல்லுங்க. அடுத்து போலாம், யோசனை பண்ணி சொல்லுங்க.
மெய்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
மெய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
அப்படின்னா என்ன அர்த்தம்னு நீங்க புக்ல எல்லாம் போட்டிருப்பாங்க. அப்படின்னா நீங்க யாராவது ஒரு வார்த்தை ஒரு வாயில ஒரு உண்மை ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதற்கான உண்மை பொருள் என்ன அப்படின்றது அதுக்கு மேலோட்டமான அர்த்தம். 2 மார்க் கேள்விக்கு அதான் எழுதணும். ஆனா ஞான மார்க்கத்துக்கு வந்தீங்கன்னா மெய் என்றால் என்ன அப்படின்னா என்னது? இங்க கொண்டாந்து நிப்பாட்டுறாரு கந்தர் அனுபூதியில் நிப்பாட்டுறாரு.
உண்மை.
எது? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
இப்ப மெய்ப்பொருள் எது? மெய்யா வந்து சண்முகமேனு முடிச்சிருக்காரு இங்க. இப்ப மெய்ப்பொருள் எது? யாரு மேல இருக்காரு அவர் தான் மெய்ப்பொருள், மெய்யான பொருள்.
முருகன்.
இப்போ பாலுக்குள்ள நெய் இருக்குன்னு சொன்னா ஒத்துக்கிடுவோமா?
ஆஹா.
நீங்க இது வரைக்கும் நெய்யே பார்த்தது இல்லை. நெய்யே பார்த்து இல்லாத ஒரு தட்டை போய் பாலை கொடுத்ததுக்குள்ள நெய் இருக்குன்னு சொன்னா அவருக்கு தெரியுமா? ஒத்துக்குவாரா? ஏன் பாலுக்குள்ள நெய் இருக்குன்றது பார்த்தா தெரியாது. ஏன்? அதை நீங்க உரைய வைக்கணும், தயிராக்கணும், தயிரை வெண்ணெயாக்கணும். வெண்ணெயை கடைஞ்சிங்கன்னா அழிவில்லாத வெண்ணெய் நெய் கிடைக்கும். வெண்ணெயை அழிச்சு உருக்குனீங்கன்னா அழிவில்லாத, அதுக்கு அழிவு கிடையாது. நெய்க்கு என்ன கிடையாது? அழிவு கிடையாது. அதனால இந்த உடலுக்குள் அழிவில்லாத ஏதோ ஒரு பொருள் உண்டு, அதை நீங்க அனுபவித்து பாட வேண்டியதுதான் அனுபூதி. பூதி என்றால் செல்வம்னு பேர். பூதின்னா என்னன்னு பேரு? செல்வம். விபூதி என்றால் என்னது? இணையில்லாத செல்வம்னு பேர். பூதி என்றால் செல்வம், வி முன்னாடி சேர்த்தீங்கன்னா அது இணையற்றன்னு வரும். நாயகன் என்றால் தலைவன், விநாயகன் என்றால் ஈடு இணையில்லாத தலைவன். பூதி என்றால் செல்வம், அனுபூதி என்றால் அனுபவிக்கக்கூடிய செல்வம்னு பேர். அனுபூதி என்பது என்னது? அனுபவிக்கக்கூடிய செல்வம் என்று பெயர். நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போலாம். அடுத்தது விராலிமலையில் வந்து உங்களுக்கு திருப்புகழ் பாடின, எத்தனை திருப்புகழ் பாடியிருக்கிறாங்க? 16 திருப்புகழ் பாடியிருக்கிறாங்க. 16 16 16 திருப்புகழ் தான்.
நான் சொல்றேன், என்னன்னு சொல்றேன், இருக்கு. சரி, இப்போ இந்த தலைப்பில் வினைத்தீர்க்கும் விராலிமலை முருகன் என்ற தலைப்பில் நாம் விவாதிக்க வேண்டும் என்றால் மூன்று அருளாளர்களை பத்தி பேசாம நம்ம இதை நிறைவு செய்ய முடியாது. முதல் அருளாளர் அருணகிரிநாதர் அவர்களை ஐயா நிறைய பேசியிருப்பாங்க. இரண்டாம் அருளாளர் சாம்ப சதாசிவ சுவாமிகள், இங்கே குடவரையில் இருக்கு இல்லையா, அவரை பத்தி நம்ம பேசணும். மூன்றாவது அருளாளர் ஆறுமுக சுவாமிகள். மூன்று பேரை பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கும். ரைட். இப்போ நம்ம விராலிமலைக்கு என்ன பேர் வந்ததுன்னு சொல்ல, இந்த விராலிமலைக்கு கோநாடு அப்படின்னு ஒரு பேர் உண்டு, தெரியுமா?
கோநாடு சூழ் விராலிமலையுறை பெருமாள்.
அருமை. அதனால கோநாடு சூழ் விராலிமலை. கோநாடுங்கிறது எது வரைக்கும் கோநாடுன்னு தெரியுமா? கோநாடு என்பதன் எல்லை என்ன? கோநாடு காவிரி கரைக்கு கிழக்கே, மதில் கரைக்கு மேற்கே. நம்ம எப்படி கணக்கு வச்சோம்னா, எறும்பீசர் கோயில் இருக்கு தெரியுமா? எங்க இருக்கு எறும்பீசர் கோயில்?
திருவரம்பூர்.
திருவரம்பூர். இங்க எடுத்தீங்கன்னா பரம்புமலை, பிரான்மலை இருக்கு இல்லையா? இது ரெண்டுக்கும் அங்க எங்க ஆரம்பிக்கிறீங்க? திருவரம்பூர் எறும்பீசர்ல ஆரம்பிச்சு பிரான்மலை முடிச்சீங்கன்னா இந்த கம்ப்ளீட்டா ஏரியாவுக்கு சூழ்ந்த பகுதிக்கு பேர் என்னன்னு பேரு? கோநாடு என்று பேர். கோ என்றால் அரசன், நாடு என்றால் கோநாடு என்று பெயர். இது பர்டிகுலரா புதுக்கோட்டையிலிருந்து திருமயம் இடைப்பட்ட பகுதிக்கு பேரு என்னன்னா அதுக்கு பேர் கவிநாடுன்னு பேரு. புதுக்கோட்டையிலிருந்து திருமயத்துக்கு இடைப்பட்ட பகுதிக்கு பேர் என்னன்னு பேரு? கவிநாடு. ஏதாவது ஆதாரம் ஏதாவது இருக்கா? இன்னுமே கூட கவிநாடு கண்மாயின்னு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கவிநாடு கண்மாயின் மிகப்பெரிய கண்மாய் இருக்கு. அதனால அந்த இடைப்பட்ட பகுதிக்கு பேரு கவிநாடு என்று பெயர். நம்முடைய பகுதிக்கு என்னன்னு பேரு? அதான் காவிரி ஆறு பாயும் கோநாடு
கோணா
சூழ் விராலி
சூழ் விராலிமலையில் உரை பெருமாளே அப்படின்னு என்ன பண்ணிருப்பாரு, இது பாடியிருப்பார். சரி, நமக்கு ஸ்தல மரம் எது? ஸ்தல மரம் நம்ம கோயிலுக்கு வில்வம்.
வில்வம். வில்வம்.
என்ன வில்வம் அது?
காசு.
காசி வில்வம். அதுக்கு என்ன ஸ்பெஷல்? அப்படியே அடுத்தடுத்து உள்ள போயிட்டே இருப்போம், உங்களை கூட்டிட்டு போறேன். போயிருக்கீங்களா? அந்த வில்வத்துக்கு என்ன ஸ்பெஷல், என்ன சிறப்பு?
கூட்டு வில்வம் அது. கூட்டிலை.
அது பூக்கும் காய்க்காது. அந்த மரம் என்னாகும்? எல்லா வில்வமும் பூக்கும் காய்க்கும். நம்ம மரத்துல, நம்ம கோயில்ல இருக்கக்கூடிய மரம் என்னாகும்? நாகலிங்க பூ மாதிரி சின்னதா பூக்கும், ஆனா என்னாகாது? காய்க்காது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அதுல இருந்து ஒரு செடி வராதுன்னு அர்த்தம். அதுல இருந்து என்னாகாது அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறவா பிறநிலை என்பதன் அர்த்தம் அங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து இனிமே பிறவியே வேண்டாம் அப்படிங்கிறவங்க எங்க போகணும்? எங்க போகணும்?
விராலிமலைக்கு விராலிமலைக்கு.
விராலிமலை போக வேண்டாம், நீங்க வில்வத்திட்ட போகணும். அது அவரோட தானே இது. அந்த வடிவத்தை பார்த்துருக்கீங்களா? இனிமே போனா நான் சொல்றதான் செய்யுங்க. இங்க போனீங்கன்னா அந்த வில்வம் ஒன்றும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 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 விஷயம் இது. நான் நிறைய உங்களை மாதிரிலாம் நிறைய பாராயணம் செய்தது, இந்த கோயில்களுக்கு நிறைய இது போனது, அதெல்லாம் நமக்கு பெரிய இதெல்லாம் ஒண்ணு. இதெல்லாம் வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே இது எனக்கு கொடுக்கப்பட்டது, அவ்வளவுதான். அதை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வில்வங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலின் முனை மாதிரி இருக்கும். நீங்க வேணா வந்து பார்க்கலாம். அது கொஞ்சம் கொடுங்க.
ஒரு வேலின் வடிவத்தை போல இருக்கும். ஒரு கொத்துல பாத்தீங்கன்னா 6 6. இன்னைக்கு காலையில தான் இது கொடுத்தாங்க. நாங்க கோயிலுக்கு போகும்போது அங்க மேல இருக்க ஆஞ்சநேயர் அதை பிச்சை முன்னாடி தூக்கி இருந்தார். காலையில நான் போய் நிற்கும் போது அதுல ஒரு கொத்துல 6 6 இருக்கும். இதெல்லாம் விசேஷம் இல்லை. அதுல வேல் வடிவில் இருக்கும். எனக்கு ஒரு பாட்டு ஒருத்தர் சொல்லிட்டு போனார் காலையில, அது யாருன்னு எனக்கு தெரியாது. வேல் வடிவில் கொட்டி கிடக்கும் மரத்தடியில் சிவயோகமும் கொட்டி கிடக்குன்னு சொல்லிட்டு போனார் காலையில. வேல் வடிவில் கொட்டி கிடக்கும் மரத்தடியில் சிவயோகம் கொட்டி கிடக்குன்னாரு. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. காலையில இன்னைக்கு மேலே ஏறினேன். அவர் சொன்னார், நான் எப்போ எனக்கு அது நான் சிவயோகம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு பாடல்லாம் இருக்கு. நம்ம விராலிமலை திருப்புகழ்லே இருக்கு. 5 பூதமும் 6 சமயமும் 51 விதமான லிபிகளும் வெகு ரூப அன்றாதி சராசரமும் மேக நிறுவனும் அந்தி போல் உருவானும் சூரிய சந்திரன் தாமும் அசைவையும் விந்து நாதமும் ஏக வடிவும் அதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது புரிஞ்சுச்சா? ஏதாவது புரிஞ்சுச்சா? திருப்புகழ் என்பது மிக கடினமானது. ஆனா அது பலாப்பழம் மாதிரி. அதை உரிச்சு நீங்க சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது பிடிச்சிக்கிங்க. ஐயா தான் சொன்னாங்க. 5 பூதம் என்பது எது? 5 பூதங்கள், பஞ்சபூதம்னு சொல்றமே,
நிலம், நீர்,
ஓகேவா? 6 சமயங்கள்,
ஆறு சமயம்.
6 சமயங்கள் கேள்விப்பட்டது இல்லையா? சிவனை பிரதானமாக கொண்டது எது? சைவம். விஷ்ணுவை பிரதானமாக கொண்டது
வைஷ்ணவம்.
கணபதியை பிரதானமாக கொண்டது காணாபத்தியம்னு பேரு. முருகனை பிரதானமாக கொண்டது கௌமாரம்னு பேரு. சூரியனை பிரதானமாக கொண்டது சௌரம்னு பேரு. பார்வதி தேவியை பிரதானமாக கொண்டது சக்தி. மொத்தம் 6 சமயங்கள். எத்தனை சமயங்கள்? அதுதான் அதுக்கு அர்த்தம். 5 பூதமும் 6 சமயமும். இந்த 6 சமயமும் எங்க போய் பார்க்கலாம்? நீங்க 6 சமயத்தை எங்கே சென்றால் பார்க்க முடியும்? திருப்பரங்குன்றம் போனீங்கன்னா பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் போயிருக்கீங்களா? திருப்பரங்குன்றம் உள்ளே நுழைஞ்சோன்னு நீங்க எந்த சாமியை பார்ப்பீங்க? எந்த தெய்வத்தை பார்ப்பீங்க?
ம்.
முதலில் நுழைந்தால் நீங்கள் பார்க்க, நீங்க எத்தோட நீங்க பார்க்கக்கூடிய துர்கை தான் நிற்பாங்க முதல்ல. இடது புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் நிற்பார், கற்பக விநாயகர் நிற்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இருப்பார். முருகப்பெருமானுக்கு பின்னாடி பெருமாள், அவருக்கு பேரு பவளவாய் சங்கன்னு பேரு. அது முருகப்பெருமானுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சத்தியகிரீஸ்வரர் சிவன் இருப்பார்.
யாழி துணி அழிச்சு ஃபோனை கீழே இறக்கு, உன் கை தான் தெரியுது.
எத்தனை ஆச்சு? 5 கீழே இருக்கும். நம்மால் எங்க இருப்பாரு? சூரியனும் சந்திரனும் கொடை பிடிக்க நாரதர் வேதம் முழங்க திருமண கோலத்தில் குடவரையில் காட்சி தருவார். அங்க வந்து அபிஷேகம் வந்து அவர் மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது, ஏன்னா குடவரையா இருக்கனால. 6 சமயம் நீங்க எங்க போனா பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் சென்றால் நீங்கள் அந்த 6 சமயத்தையும் பார்க்கலாம். அது என்ன 51 விதமான லிபிகள். லிபினா எழுத்துக்கள்னு பேரு. லிபினா என்னன்னு பேரு? 51 எழுத்துக்கள் எது? தமிழ் எழுத்துக்கள் எத்தனை?
இப்படிலாம் கேள்வி கேட்டால் நாங்கள் தெரியாம வந்து உட்காந்துட்டோமோ, உங்களை மாதிரி நாங்களும் வந்துட்டோமோ? 247 எழுத்துக்கள். அதில் உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 12. தமிழ் கிளாஸ் மாதிரியே இருக்கும்.
18.
ஏன்னா அவருக்கு முத்தமிழ் கடவுள் அப்படிங்கிறனால தமிழ் தான். உயிர் எழுத்துக்கள் எத்தனை? மெய் எழுத்துக்கள் கூட்டின 18 12 எத்தனை?
18.
அது உயிர் எழுத்துக்கள் இல்ல, உயிர் ஒலிகள். அ, ஆ, இ, இ, உ, உ. இப்ப நான் சொல்றேன்னா சவுண்டு, எழுத்து கிடையாது. உயிர் ஒலிகள் எத்தனை? 12. மெய் ஒலிகள் எத்தனை? கூட்டின எத்தனை?
30.
சுவாமிமலை போனீங்கன்னா 2 பிரகாரம் இருக்கும். 30 30 எத்தனை?
60.
சுவாமிமலை எத்தனை படிகள் இருக்குன்னு தெரியுமா? போயிருக்கவங்க சொல்லுங்க. சுவாமிமலை போயிருக்கீங்களா?
ஆ.
அவருக்கு வந்து 60 படிகள் தான் இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஆயுள் காலம் எத்தனை? தீர்க்காயுள் என்பது 120 ஆண்டுகள். ஏறினா 60 படி, இறங்குனா 60 படி, மொத்தம் 120. 2 பிரகாரம் 30 30 60. உயிர் ஒலி மெய் ஒலி சேர்த்தா 30 30 60. சரியாச்சா? ஒரு நாளைக்கு எத்தனை நாளிகைகள்? 60 நாளிகைகள். ஒரு நாளிகை என்பது 24 நிமிடங்கள். ஒரு நாளிகை என்பது எத்தனை நிமிடம்? 24. 2 நாளையும் கூட்டுனா 6ன்னு வரும். ஒரு நாளைக்கு எத்தனை நாளிகைகள்? 60 நாளிகைகள். அதனாலதான் இங்க சிஸ்டம் வந்து 60ன்னு வச்சிருக்காங்க. 6 என்ற எண் யாருக்கு உபயோகமானது? முருகப்பெருமானுக்கு உண்டு. நவகிரகத்துல யாருக்கு? 6 என்ற எண் நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு ரொம்ப விசேஷமானது.
சொல்கிறேன் அங்கிட்டு.
நீங்க போன சுக்கிரனுடைய அனுகிரகம் பெறணும்னா நீங்க சுவாமி மலை போங்க. அவர் ஞானத்துக்கு மட்டும் வழிகாட்டுபவர் இல்லை, எதுக்கும் வழிகாட்டுறவர்.
இருமோட திருடி.
நீங்க செல்வம் வேணும்னா நீங்க அங்கேயும் போகலாம். அது எப்படி சார் சொல்றது?
போய் அங்கிட்டு பின்னாடி உட்கார வேண்டியதானே.
செல்வம் கொடுப்பாரு, அவர் ஞானம்ல கொடுப்பாரு. காஞ்சி பெரியவர்கிட்ட போய் கேட்டாங்க, எனக்கு வந்து ஒரு குடும்பம் ரொம்ப வறுமையா இருக்கு, எனக்கு ஏதாவது வருமானம் வர்றதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு காஞ்சி மகா பெரியவர்கிட்ட போய் சொன்னாங்களாம். நீ கந்தர் அனுபூதியில பாட்டு படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்டாராம். கடைசி பாட்டை மட்டும் படின்னு சொன்னாங்க. கடைசி பாட்டு சொல்லுங்களேன். ஐயா சொன்னாங்களே, உருவாய்
வருவாய் வருவாய் மலராய்
ம் ம் குருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் என்னது தருவாய்.
இல்லை
வருவாய்ன்னு என்னன்னு அர்த்தம் இருக்கு. வருவாய்ன்னு வான்னு சொல்றதுக்கு வருவாய்ன்னு பேரு. வருவாய்ன்னு இன்னொன்னு பேரு.
துட்டு.
வருவாய்ன்னு என்னது? அதுதான் சொன்னார், வருவாய் தருவாய் அருள்வாய் குகனே. ஆனால் நீங்க அங்க போனா வருவாய் என்ன பண்ணுவாரு? அங்க உங்களுக்கு கொடுப்பார். சரிதானா? சரி, இன்னும் நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கு. நம்ம புதுக்கோட்டையில பிறந்ததற்காக நம்ம நிறைய பெருமைப்பட்டுக்கணும். குறிப்பாக தமிழ்நாடு, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் புதுக்கோட்டை. என்ன காரணம் அப்படின்னா, இங்க திருவாசகம் எழுதப்பட்டது அங்கதான். எங்க எழுதுனாங்க? திருப்பெருந்துறை என்று சொல்லப்படுகின்ற ஆவுடையார் கோயில் தான் என்ன பண்ணாங்க? யார் எழுதினா? எழுதினவர் யார்?
சொன்னவர் மாணிக்க வாசகர், எழுதினது யாரு? அவரு கடைசி ஆட்டோகிராஃப் போட்டிருக்கார். மாணிக்க வாசகர் சொல்ல அம்பலமுடையான் எழுதியதுன்னு எழுதி என்ன பண்ணிருக்காரு? கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு. அங்க என்ன பல விசேஷங்கள் உண்டு. அங்க யாரு தான் இங்க மூலவர்? மாணிக்க வாசகர் தொண்டர் தான் இங்க.
சிவபெருமான்.
அங்க என்ன கிடையாது? நந்தி கிடையாது, பலிபீடம் கிடையாது, சிவலிங்கம் கிடையாது. நிறைய ஆகமங்கள் இருக்கு. நீங்க போனீங்கன்னா 27 நட்சத்திரங்களை அங்க மேல என்ன பண்ணி வச்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. நீங்க கோயில நுழைஞ்ச உடனே நீங்க என்ன பண்ணலாம், அந்த அவரை தரிசிக்க செய்ய முடியும். அதனால சிவபெருமானுக்கு பேர் என்ன அப்படின்னா பிறவா பெருநிலை பெரியோன்னு பேர். அவருக்கு பேர் என்னது? பிறவா பெருநிலை பெரியோன் அப்படின்னு பேர்.
பிறநிலை பெரியோர்.
அவர் என்னைக்காவது பிறந்து வந்திருக்காரா இது வரைக்கும்? மதுரையில பிட்டு சுமக்கிறதுக்கு பிட்டு சுமப்பராக வந்திருக்காரு. வந்தாரா? வந்தாரா? நக்கீரனுடைய கோபத்தை அடக்கிறதுக்கு மதுரையில திருவிளையாடல் படம்லாம் நீங்க பாக்கலையா? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அவர் எந்த கருவிலும் இருந்து உருவாக வந்தவர்கள். அதனால அவர் பேர் பிறவா பெருநிலை பெரியோன்னு பேர். சிவபெருமானுக்கு பேரு பிறவா பெருநிலை பெரியோன்னு பேரு. இன்னும் புதுக்கோட்டையில் நமக்கு இன்னும் விசேஷமா சொல்லணும் அப்படின்னா, இத்தாலியை சார்ந்த ஜோசப் ஜான் பெஸ்கின் பேர் அவர் பேர். நம்ம ஆவூர் இருக்கு இல்லையா, அங்கதான் கிறிஸ்தவ மதத்தை நமக்கு பரப்புறதுக்காக முத முதல்ல வந்த இடம் வந்து ஆவூர் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன இருந்தது? நம்ம சுதந்திரம் எப்ப வாங்கினோம்?
1947.
15/8/1947. அப்ப எல்லாரும் வாங்கிட்டாங்க. வாங்கினாலும் நம்ம புதுக்கோட்டை மட்டும் நம்ம ஒருங்கிணைந்த சுதந்திர இந்தியாவோட ஜாயின் பண்ணல. அது எப்ப ஜாயின் பண்ணாங்கன்னா 3/3/1948, 7 மாசம் கழிச்சு தான் உங்களுக்கு என்ன பண்ணாங்க, நம்ம புதுக்கோட்டை சுதந்திர இந்தியாவோட இணைந்தது. இன்னும் சொல்ல போனால் பொது போக்குவரத்து தொடங்குனது நம்ம மாவட்டம் தான். தெரியுமா உங்களுக்கு? பொது போக்குவரத்துனா தெரியுமா? இப்பெல்லாம் நமக்கு வந்து டாக்ஸி, காரு, பஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையிலிருந்து மாத்தூர் வரைக்கும் போறதுக்கு 2 அம்மன் காசு கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் இறக்கி விடுவாங்க. அப்ப நீங்க தஞ்சாவூருக்கோ திருச்சிக்கோ போகணும்னா பொது போக்குவரத்து வந்து அந்த ஜட்கா வண்டியில தான் நீங்க போக முடியும். 2 அம்மன் காசுகள். நமக்கு வந்து ஒவ்வொரு நாடுகளுக்கும் நமக்கு பணம் வச்சிருக்காங்க இல்லையா? அமெரிக்கானா வந்து டாலர், சிங்கப்பூரா இருந்துச்சுன்னா வெள்ளி, அப்புறம் யூரோப்பிய கண்ட்ரிஸ் இருந்துச்சுன்னா யூரோ, நிறைய இது இருக்கு, தினார் திர்ஹம்லாம் நிறைய இருக்கு. அது மாதிரி புதுக்கோட்டைக்கு வந்து தனியாவே அம்மன் காசு என்று பழக்கத்தில் இருந்தது. 4 அம்மன் காசுகள் சேர்ந்தா அது பேரு சல்லின்னு பேரு. 4 அம்மன் காசுகள் சேர்ந்தா ஒரு சல்லி காசு.
சல்லி.
வீட்டுல சொல்றாங்க சல்லி காசு கூட இல்ல சொல்றேன், அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்னு சொல்றோம்ல, அதெல்லாம் அதுல இருந்து வந்த 4 அம்மன் காசுகள் சேர்ந்தால் அதுக்கு பேர் ஒரு சல்லின்னு பேர். 8 அம்மன் காசுகள் சேர்ந்தா அரை பணம்னு பேர். 16 சேர்ந்தா 1 ரூபா. அப்ப அதுதான். இப்ப இன்னமும் நீங்க வந்து போனீங்கன்னா பிரகதாம்பாள் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த பிரகாரத்துல 50 ரூபா காசு கொடுத்தீங்கன்னா ஒரு அம்மன் காசு தருவாங்க. வீட்டுல வச்சு அது வந்து பூஜை பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. புதுக்கோட்டையில பிரகதாம்பாள் கோயிலுக்கு போனீங்கன்னா இன்னமும் அம்மன் காசு கிடைக்கும். 50 ரூபா கொடுக்கணும். 50 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த பிரகதாம்பாள் போட்டவும் ஒரு அம்மன் காசும் செப்பு வடிவத்துல தயார் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு கிடைக்கும். சரி, அந்த ஜோசப் ஜான் பெஸ்கி அவர் வந்தது வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக வந்தவர். அவர் வந்து தமிழ் மீது இருக்க ஆர்வத்தால் அவர் தன்னை வீரமாமுனிவராக மாற்றிக்கொண்டு தொன்னூல் காப்பியம், சதுரகராதி, நிறைய நூல்கள் இருக்கார். நம்ம போய் ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறது முக்கியம் இல்லை, அந்த லாங்குவேஜ்ல பெரிய ஆள் வர்றது தான் முக்கியம். அதனால அவர் வந்து மாறினார் அப்படிங்கிறது வரலாறு. நிறைய சொல்லிட்டே போலாம். முதல் அருளாளராக நாம் பார்க்க போறது சாம்ப சதாசிவ சுவாமிகள். நேரம் நிறைய போயிட்டு இருக்காருன்னு தெரியல, டைம் எடுத்துக்கலாமா? ஓகே. சாம்ப சதாசிவ சுவாமிகள் அப்படின்றவர் யாருன்னா இங்க குடகு இருக்கு இல்லையா, அவர் வந்து காசியில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் குடும்பத்தை சேர்ந்தவர். அந்த சாம்ப சதாசிவ சுவாமிகள் அவருக்கு கொடுக்கப்பட்ட சித்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு யாராவது நோய்வாய்ப்பட்டு அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன செய்வார் அப்படின்னா, அவருக்கு வந்து கொஞ்சம் மருந்து கொடுப்பாரு. ரசவாத கலையில ரொம்ப அவர் முருகப்பெருமான் அருள் கொடுத்திருந்தார். 8 அஷ்டமா சித்திகள்ல பிரகாமியம்னு ஒரு இது உண்டு, கூடுவிட்டு பாயும் அந்த சக்தியில பிரகாமியமும் உண்டு. பிரகாமியமும் இது.